இந்தியாவின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை இந்தியா முழுக்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் லெஃப்ட் ரைட்டு சென்டர் வறுத்து எடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்னப்பா நம்ம ஒரு நல்லது தானே பண்ணோம், எல்லாரும் நம்மளை பாராட்டுவாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாரும் இப்படி போட்டு தாளிக்கிறாங்களே அப்படிங்கிற நிலைக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் போயிருக்கிறார்கள். ஆக மொத்தம் நாங்க பண்ண தப்பெல்லாம் இதுதான் அப்படின்னு மோடி கவர்மெண்டே ஒத்துக்குச்சு அப்படின்னு மீம்ஸ்ல தொடங்கி கட்டுரைகள், விவாதங்கள் அப்படின்னு பல விதங்களில் மத்திய பாஜக அரசு இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஆக நாங்க கொண்டு வந்த GST தப்பு தான், உண்மையை சொல்றவங்கள தெய்வம்னு சொல்லுவாங்க, இப்படி மாறி மாறி ஜியும் நிர்மலா சீதாராமனும் உண்மையை சொல்றாங்களே அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். ஆனால் இவ்வளவு பெரிய காமெடியாக மாறி நிற்கிறதுங்கிறத பார்க்கணும். திரு ப சிதம்பரம் அவர்களில் தொடங்கி பலரும், அது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், ஜம்மு காஷ்மீர்ல அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சராகட்டும், எல்லாரும் பலவிதமான விமர்சனங்களை பார்வைகளை வைக்கிறார்கள். அதனுடைய பின்னணி என்ன? GST ரேஷனலைசேஷன் என்கிற பெயரில் இதை தானங்க இன்னைக்கு ராகுல் காந்தி சொன்னார், அப்பவே கேட்டிருக்கலாமே என்கிற விஷயங்கள் எல்லாம் விவாதமாக மாறியது ஏன் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. இந்தியாவினுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிரதமர் மோடி அவர்கள் சொன்ன அந்த தீபாவளி பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு முத்து படத்துல ஒரு லெட்டர் கை மாதிரி எல்லாம் வந்து அந்த தோட்டத்துல நைட்ல சுத்திக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா, யாரு தீபாவளி பரிசு கொடுக்க போறா, யாருக்கு கொடுக்க போறான்னு தெரியாம எல்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் ஒளிஞ்சிருந்து பார்க்குற மாதிரி GST கவுன்சிலினுடைய கூட்டம் நடந்தது. பல மாநிலங்களுடைய நிதியமைச்சர்கள், எல்லா மாநிலங்களுடைய நிதியமைச்சர்களும் போயிருந்தார்கள். அதே போல மத்திய அரசு அவங்க நியமித்திருக்கக்கூடிய கவுன்சிலுக்கான மற்ற மெம்பர்ஸ் எல்லாரும் கூடியிருந்தார்கள். அதுல பல விஷயங்கள் பேசப்பட்டது. GSTயை ரெண்டு ஸ்லாப் மட்டும் வச்சுக்கலாங்கிற மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டு பல விஷயங்கள் ஒவ்வொன்றாக அறிவிக்கப்பட்டது. இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து அவங்க அறிவிக்கிறாங்க, உயிர் காக்கும் மருந்துகளுக்கு இனி GST கிடையாது. அப்ப நம்ம கேள்வி என்ன? அப்ப எட்டு வருஷமா உயிருக்கு போராடிட்டு இருக்கிறவங்க அந்த அவசரத்துல கடைசி நேரத்துல இந்த மருந்தை வாங்குங்க, இதை போட்டா பிழைக்க வாய்ப்பு இருக்குன்னு அவசரத்துல ஓடுறவங்க கிட்ட நீங்க GST வாங்கி அந்த வச்சு உங்க கவர்மெண்ட் உங்களுக்கான பணத்தை ஈட்டி இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்புறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு GST கிடையாது. அப்போ ஏதோ ஒரு பின்னாடி பயன்படும், வயதான காலத்தில் பயன்படும், இல்லை வேற எதுவும் பின்னாடி நமக்கு எதிர்பாராத விதமாக விபத்து நடக்கிறது, நோய்கள் வருகிறது அப்படின்னா அதற்கு பயன்படும்னு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தவங்க கிட்ட எட்டு வருஷமா நீங்கள் பணம் வாங்கி உங்கள் கவர்மெண்ட் நிதியை நடத்தி இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகுது. இன்னொரு பக்கம் குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய பென்சில், ஷார்ப்னர் இந்த மாதிரியான ஸ்டேஷனரி ஐட்டங்களுக்கு GST கிடையாது. சின்ன குழந்தைங்களையும் நீங்கள் விட்டு வைக்கலையா, அவங்களுக்கான பொருட்கள், ஏற்கனவே குழந்தைகளுக்கான பொருட்கள்ங்கிறது இன்னைக்கு பெரிய லெவலுக்கு மார்க்கெட்டாக இருக்குது, அதனுடைய அஃபோர்டபிலிட்டியே கண்ணீர் வர வைக்கிறதா இருக்குது. ஆச்சா, இந்த சூழலில் நீங்கள் அதில் GST போட்டு எட்டு வருஷம் பிடிங்கிருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு அவங்களே ஒத்துக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. இது ஒரு பக்கம். அப்போ இதை எட்டு வருஷம் செஞ்சதை இப்போ நீங்கள் மாத்துறீங்க. GST ரேஷனலைசேஷன் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதாவது GSTயை அறிவுபூர்வமாக நாங்கள் முறைப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு ஒரு அர்த்தம். நீங்கள் அறிவுபூர்வமாங்கிற வார்த்தையை நகர்த்திருங்க, ஜிஎஸ்டியை முறைப்படுத்தியிருக்கோம். அப்போ முறை இல்லாமல் தான் எட்டு ஆண்டுகளாக நீங்கள் வரி விதித்தீர்களாங்கிற கேள்வி வருது. நீங்கள் உடனே காங்கிரஸ் பீரியட்ல தானே ஜிஎஸ்டிங்கிற கான்செப்டையே உருவாக்குனாங்க. உருவாக்குனது காங்கிரஸ் பீரியடு தான். சட்டமாக அதை அமல்படுத்தி எப்படி அமல்படுத்துவது, எத்தனை விதமாக ஸ்லாப் போடுறது, பிரிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் யார் செஞ்சது? நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது அப்போதானே இது கொண்டு வரப்பட்டதுங்கிற கேள்வி இருக்கு. அப்போ மறைந்த திரு அருண்ஜேட்லி அவர்கள் இருந்ததாக ஞாபகம். அப்போ அந்த காலகட்டத்தில் தானே கொண்டு வரப்பட்டதுங்கிறதெல்லாம் நேரடியான கேள்வி. இதே நிர்மலா சீதாராமன் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க, தீபாவளி பரிசு காத்திருக்கிறது அப்படின்னா மக்கள் எல்லாம் கொண்டாடுவாங்க, ஜிஎஸ்டியை குறைச்சி எங்கள் வயிற்றுலலாம் நீங்கள் பாலை வாத்துட்டீங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. என்ன கேள்விகள் வந்திருக்குங்கிறத மட்டும் பாருங்க. ஸ்க்ராலில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Where were these reforms when millions suffered opposition on G S T rate changes அப்படிங்கிறது தான் செய்தியாக பார்க்கிறோம். இந்த நாட்டிலே கோடிக்கணக்கான மக்கள் இந்த GST வரியினால பாதிக்கப்பட்டு திணறி கொண்டிருந்த போது ஏன் நீங்க இதை செய்யலை, இந்த சீர்திருத்தங்களை செய்யணும்னு அப்ப ஏன் உங்களுக்கு தோணலை? அன்னைக்கு மெஜாரிட்டி இருந்துச்சு அப்படிங்கிறதால நீங்க செய்யலையா? இதெல்லாம் தனி பொலிட்டிக்கல் விவாதம் என்று எதிர்கட்சிகள் ஜிஎஸ்டியினுடைய இந்த ரேட் சேஞ்சஸ் குறித்து மிக கடுமையான விமர்சனங்களை பதிவு செய்கிறார்கள். இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, மேனாள் ஒன்றிய நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம், இப்படி வரிசையாக பலரும் வைக்கிறாங்க. பி சிதம்பரம் அவர்களுடைய ட்வீட்டை பார்ப்போம். ஏன்னா கடந்த காலத்தில் இது தொடர்பாக நம்முடைய நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய விவாதம் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் ப சிதம்பரம் அவர்களுக்கும் கூட நிகழ்ந்தது. அஃப்கோர்ஸ் அது நேரடி விவாதமாக இல்லை, பதில் கொடுப்பதாகத்தான் அது அமைந்ததுனாலும் கூட அவர் எழுப்பிய கேள்விகள்ங்கிறது மிக முக்கியமானது. இப்போது அவர் சொல்லியிருக்கிறார், the G S T rationalization and reduction rates on range of goods and services are welcome, but eight years too late. வரவேற்கத்தக்கது, மக்கள் இதனால ஓகே, மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் விலை குறைஞ்சா சரி அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா எட்டு ஆண்டுகள் என்பது மிக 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 தாமதமானது. இப்போ இருக்கக்கூடிய GST அந்த ரேட்ஸ் அப்படிங்கிறத முதல் முதல்ல நீங்கள் இன்ட்ரடியூஸே பண்ணியிருக்க கூடாதுங்கிறது தான் உங்கள் மேலே நாங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதைத்தான் கடந்த எட்டு ஆண்டுகளாக நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டமாக கத்தி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தது இந்த விஷயத்துக்கு தான். டிசைனை மாற்றணும், ரேட்ஸை மாற்றணும், ஆனால் இதை நீங்கள் உங்களுடைய காதுகளில் வாங்கி கொள்ளவில்லை அப்படிங்கிற நிலையில தான் அது இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இப்போ எதனால நீங்கள் இதை மாற்றினீங்க அப்படின்னா பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம கோன் பனேகா குரோர்பதியா, உங்கள் இங்கே நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடின்னு சூர்யா நடத்தினார் இல்லையா, ஆப்ஷன் ஏ பி சி டின்னு நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டு இதில் எது நீங்கள் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுங்கிற மாதிரி அவர் ப சிதம்பரம் அவர்கள் ஒரு ஆறு ஆப்ஷனை கொடுத்துருக்காரு.
இந்த ஆறில் எதனால இப்போ மோடிஜி வரியை குறைச்சாரு அப்படின்னு கவர்மெண்ட் சொல்ல மாட்டாங்க, நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஒன்று, ஸ்லகிஷ் க்ரோத். இவ்வளவு GST போட்டோம், ஜிஎஸ்டியினுடைய அந்த இதனால் இம்பேக்ட் ஆகி வாங்கிறது அப்படிங்கிறது பெருமளவுக்கு ஏற்கனவே இருந்த நிலையில இல்லை. அது பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்கிறது. வாங்குறது குறைஞ்சா உற்பத்தியும் குறையும். இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கு பொருளாதார ரீதியா. அப்ப GST போட்டோம், GST ஏற்றி ஏற்றி வெவ்வேறு விதமாக நம்ம வாங்கினமே தவிர உள்ளபடியே அந்த துறை வளர்ந்திருக்கிறதா இல்லை என்பது காரணமா. ரெண்டாவது, வீடுகளில் கடன், தனிநபர் தனிநபர் கடன் இல்லை, வீடுகளுக்கான கடன் அப்படிங்கிறது ஒரு குடும்பம் நடத்துறதுக்கு எவ்வளவு பணம் ஜிஎஸ்டிக்கு முன்பாக சராசரியாக தேவைப்பட்டதோ அதை விட இன்னைக்கு கூடியிருக்கு அப்படிங்கிறதுனால வீடுகளுக்கான கடன் குடும்பம் கூடியிருப்பது காரணமா. மூன்றாவது, ஃபாலிங் ஹவுஸ் ஹோல்டு சேவிங்ஸ், சேர் குடும்பங்கள் சேர்த்து வைத்திருந்த சேமிப்புகள் இன்றைக்கு குறைந்து கொண்டு போவது காரணமா. மூணு. நாலாவது, பீகாரில் வரக்கூடிய தேர்தல் காரணமா. ஐந்தாவது, ட்ரம்ப்பும் ட்ரம்ப்பு போட்ட வரியும் காரணமா. ஆறாவது, மேலே இருக்கக்கூடிய அனைத்துமா, ஆல் the எபோவா அப்படின்னு அவர் ஒரு ஆறு ஆப்ஷன்ஸை கொடுத்துருக்காரு. அஞ்சு அஞ்சு இந்த ஐந்துமா அப்படிங்கிறது ஆறாவது ஆப்ஷனாக இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விமர்சனங்களைத்தான் அவர்கள் தொடர்ந்து எதிர்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாரும் ஏறத்தாழ கொண்டாடுற இடத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ்க்கு GST போட்டுக்கிட்டு இருக்காங்கிறதே வெளியில தெரியாம இருந்தது. ஆனால் அது எப்போ வெளியில வந்ததுன்னா, அதை போட்டு கொடுத்தது அல்லது பொது வெளியில மாட்டி விட்டது பாஜகவினுடைய மூத்த அமைச்சர் அப்படிங்கிறது தான் ஹைலைட்டே. உள்ளபடியே மோடி அவர்களுக்கு, மோடிக்கு முன்பாகவே பாஜகவின் தலைவராக இருந்த இவர் பிரதமராவதற்கு முன்பாகவே பாஜகவினுடைய இளம் தலைவர்னு சின்ன வயசுலேயே தலைவர் ஆயிட்டார்னு பேசப்பட்டவர் நிதின் கட்கரி அவர்கள். ஆர்எஸ்எஸ் ஆல் வளர்த்தெடுக்கப்பட்டவர், நாக்பூரே அவருடைய தொகுதி, அப்படி கொண்டு வரப்பட்டவர் தான். பின்னாடி பிஎம் மெட்டீரியலா அடுத்த வாஜ்பாய்ங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அவங்க கொண்டு வந்தாங்க ஒரு மினியேச்சரை. பட் அதுக்கு பிறகு ஒரு ஓபிசி பிரதமராக வரணும் போது அவருக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது மட்டுப்படுத்தப்பட்டது. நீங்கள் இந்தியாவிலேயே ஏறத்தாழ இவ்வளவு ஆண்டுகள் ஒருவர் ரோட் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கிறார், அதே இலாக்கால மூன்று ஆட்சி காலங்களிலும் இருக்கிறார் அப்படின்னா பிரதமர் மோடிக்கு பிறகு நிதின் கட்கரி தான். நீங்கள் அவரை நகர்த்த முடியாத அளவுக்கு அவருடைய செல்வாக்குங்கிறத பார்த்துக்கலாம். அவர் தான் ஓப்பனாக லெட்டர் எழுதினார். யாருக்கு? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு. அவரு சீனியர் கட்சியில் கூப்பிட்டு இந்த மாதிரி மேடம் இருக்கு, அந்த என்னோட தொகுதியில் சொல்கிறாங்க, இன்சூரன்ஸ்க்கெலாம் நீங்கள் பிடிக்கிறீங்களா, அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் இல்லை மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு ஃபோன் த்ரூ ஃபோன் அவங்களால பேசியிருக்க முடியும், கட்சி ரீதியாவோ இல்லை கேபினெட் கொள்ளிங்கிற முறையிலையோ. அவர் என்ன பண்ணுறாரு, பொது வெளியில் அவர் ஒரு லெட்டரை எழுதிட்டு பொது வெளியில் அந்த லெட்டரை கொடுக்குறாரு, ப்ரெஸ்ஸுக்கு போட்டு விடுறாரு. நான் இந்த மாதிரி ஒன்றிய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கோரிக்கையாக, மக்களினுடைய கோரிக்கையாக நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸு, மெடிக்கல் இன்சூரன்ஸு இதுக்கான ஜிஎஸ்டியை கட் பண்ணணும்னு கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறேன்னு அவர் பொதுவெளியில் போட்ட பிறகு எதிர்கட்சிகளெல்லாம் அதை எடுத்துக்கிட்டு போய் நாடாளுமன்றத்தில் ஏறத்தாழ ஒரு செஷனையே முடக்கிட்டு எல்லாம் அந்த அதில் நீங்கள் எப்படி போடுவீங்க, உயிருக்கு போராடுறவன்ட்டு ப வரியை கொடுன்னு பிடுங்குறீங்களே, இதெல்லாம் ஒரு அரசாங்கமா? இதெல்லாம் வெளியில கொண்டு வந்ததுக்கான ஒரு மெயின் காரணம் அவங்க கட்சிக்குள்ள இருந்த முரண்கள்ங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ அதை நம்ம ஒரு பக்கம் அடிக்கோடிட்டுக்கலாம். அவர் பற்ற வைத்தது இப்போது ஒரு முடிவு வரை வந்திருக்கிறதுன்னு தான் பார்க்கணும். சாகேத் கோகலே அவர்கள் மிக கடுமையாக திரிணாமுல் கட்சியினுடைய எம்பி, அவர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கூச்சநாச்சமே இல்லாம மோடிஜி இதுக்கும் அவர் தான் என்ன மனுஷன் ஏன்னு எப்படியா பேசுறீங்க அப்படின்னு கேட்டு ஒரு ட்வீட்டை பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆண்டு கணக்கில் GST என்கிற பெயரில் இந்த நாட்டினுடைய மக்களை நீங்கள் கொள்ளையடித்திருக்கிறீர்கள், எக்ஸ்டார்ஷன், மிரட்டி பணம் பறிக்கிறது வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. எவ்ரி டைம் ஒவ்வொரு முறையும் அப்போசிஷன் கேட்கும்போது GST கவுன்சில் அதை முடிவு பண்ணணும், நாங்கள் முடிவு பண்ண முடியாது. எப்படிக்க GST கவுன்சில் தான் சார் அதை முடிவு பண்ணணும், நாங்கள் எப்படி முடிவு பண்ண முடியும்? நிர்மலா சீதாராமன் இதை பல முறை பேசியிருக்கிறாரு. அப்போ இப்போ ஜிஎஸ்டியை கட் பண்ணிது அப்படின்னா GST கவுன்சிலுக்கு வந்து எல்லா மாநிலங்களும் சேர்ந்து கிரெடிட் எடுக்கணுமே தவிர மோடிஜி எப்படி கிரெடிட் எடுக்க முடியும் அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ இந்த இடம் தான் எட்டு ஆண்டுகளாக மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி இருக்கிறது பாஜக அரசு. அது அவருடைய குற்றச்சாட்டு. மோடி அரசு மோடியே உறிஞ்சி இருக்கிறாருங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. அப்ப வேற வழி இல்லாம மாநிலங்கள் அதை எதிர்க்குது, ரெசிஸ்ட் பண்றதுங்கிறதுக்காக வேற வழி இல்லாம ஒண்ணு செஞ்சுட்டு நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாநில அரசுகள் மத்திய அரசுகள் இணைந்து எடுத்த முடிவை பிரதமருக்கு எப்படி ஏதோ அவர் பாவம் பார்த்து எல்லாருக்கும் தீபாவளி பரிசு கொடுத்தாருன்னு எப்படிங்க சொல்றீங்க என்று ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திய சாகேத் கோகலே கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. இது போக காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெயராம் ரமேஷ் அவர்கள், அதே போல இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பி மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் அடுத்தடுத்து பல்வேறு விதமான கேள்விகளை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய மேனிஃபெஸ்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேனிஃபெஸ்டோலையுமே அதை குறிப்பிட்டிருந்தோம் அப்படிங்கிற விஷயத்தையும் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் நினைவு கூறுகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், எல்லா முதலமைச்சர்களும் கிளைம் பண்ணுறாங்க. ஏன்னா இவர் நிதின் கட்கரி அதை பொதுவெளியில் போட்ட பிறகு எல்லா முதலமைச்சர்களும் அதை குறைக்க சொல்லி எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சர்கள் பெரும்பாலும் எல்லாரும் ஒரு கடிதம் எழுதினாங்க. இப்போ அந்த கடிதத்தை எடுத்து போட்டு அன்றே கேட்டார், இது அண்ணனுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னுட்டு, இது எங்களுடைய தீதிக்கு கிடைத்த வெற்றின்னு மேற்கு வங்கத்தில், இங்கே எங்கள் அண்ணன் தான் அப்படின்னுட்டு மற்ற மாநிலங்கள் அப்படிங்கிறது. ஸோ ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச பிறகு அதுக்கு கிரெடென்ஷியல் எடுக்கிறதுங்கிற வேலையை பொலிட்டிக்கலாக எல்லாரும் மைலேஜ் எதிர்பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம இந்த பக்கம் பார்க்க முடியுது. இப்போ இதில் சாகேத் கோகலே சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நம்ம அண்டர்லைன் பண்ணி பார்த்துடலாம். பாஜக அரசு வரி போடுகிற போது அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை மக்களிடம் அவங்க திணிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான பொறுப்பை அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்கிறார்கள். இப்போ அவர் உதாரணம் சொன்னார் இல்லையா, GST அப்படிங்கிற விஷயம் வரும்போது ஜிஎஸ்டிக்கான ரேஷனலைசேஷன், GST குறைங்கன்னு கேட்டால் அது நாங்கள் கவர்மெண்ட் பிரதமரோ நிதியமைச்சரோ முடிவு பண்ணிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. GST கவுன்சிலை கை காட்டுவாங்க, குறைச்சா பிரதமருக்கு கிரெடிட்டும்பாங்க. இதே போல் அவங்க வந்த புதுசில் பெட்ரோல் டீசலுக்கு விலையை குறைக்க சொல்லி கேட்டாங்க. பெட்ரோல் டீசலுக்கு விலையை குறைக்கணும், சிலிண்டருக்கு விலையை குறைக்கணும்னு கேட்டபோது மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலத்தில் டி சிலிண்டர் கேஸ் விலை ஏறினதுக்காக சிலிண்டரை தூக்கிட்டு வந்து நடுரோட்டில் வச்சு அது மேலே ஏறி உட்கார்ந்தெல்லாம் போராட்டம் பண்ண பாஜகவினர், பாஜகவினுடைய மகளிரணி ஸ்மிருதி இரானி அவர்கள் போன்றவர்கள்லாம் அன்னைக்கு அமைச்சராக இருக்காங்க. அன்னைக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க, இதெல்லாம் சர்வதேச எண்ணெய் நிறுவனங்கள் அங்கேருந்து வந்து இங்கே வாங்கக்கூடிய அந்த பெட்ரோல் குரூட் ஆயிலை பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் ஆயில் கம்பெனிஸ் முடிவு பண்ணுறது, நாங்கள் முடிவு பண்ணுறது இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் போன எலெக்ஷனுக்கு முன்பாக பெட்ரோல் டீசல் விலையை குறைத்த போது பாருங்க பாருங்க ஜி குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கேள்வி என்னன்னா, விலையை ஃபிக்ஸ் பண்ணுறது தான் உங்களுது இல்லைன்னு நீங்களே சொல்லிட்டீங்களே, அப்புறம் எப்படி குறைக்க முடிஞ்சுது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ பாஜக இதே மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இது அவங்களுடைய அந்த ஒர்க்கிங் பேட்டர்னாக இருக்கிறதுங்கிறது தான் நம்ம ஒட்டுமொத்தமாக தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. உள்ளபடியே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இந்த விஷயங்கிறது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அடிப்படையில் நமக்கு என்ன கேள்வினா, ஜிஎஸ்டியில் எவ்வளோ ஸ்லாபை நீங்கள் குறைச்சிட்டீங்க, பொருட்களின் விலை குறையுமா கேள்வி. நீங்கள் ஜிஎஸ்டியை குறைச்சாலும் பொருட்களில் அதே விலைக்கு விற்கப்பட்டால் எப்படி நீங்கள் அதை செக் பண்ண போறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ கடந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பில் போடக்கூடிய இதில் வரும்போது பொருள் விலையை பல நிறுவனங்கள் அதை பண்ணாங்க. ஒரு பிஸ்கெட் இருக்குது, அதனுடைய அதிகபட்ச விலை பத்து ரூபா அப்படின்னா அவங்களுடைய உற்பத்திக்கானது ப்ரொடக்ஷன், டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் அப்படிலாம் போட்டிருப்பாங்க. இதில் நீங்கள் பிஸ்கெட் விலையை ரெண்டு ரூபாய் ஏற்றுனோம்னா அது சேல்ஸை பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுனால அந்த பத்து ரூபாயிலேயே சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டியை ஆட் பண்ணிவிட்டு ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு இல்லை மற்றதுலேயே குறைச்சிட்டு அதே பத்து ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இதில் ஒன்றை கட் பண்ணால் அந்த இது ரிமூவ் ஆகிடும் ஸ்லாபு. ஆனால் மேலே இருக்கிறதுல அதை ஏற்றி அதே விலைக்கு தான் பொருட்கள் விற்கப்படுவதற்கான ஒரு சூழலும் இருக்கிறது. இது சராசரி சாமானியர்கள், ஏன்னா ஒரு விலையை ஏற்றி ஃபிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இறக்க சொன்னால் இறக்க மாட்டாங்க. அந்த ஒரு சிக்கல் இருக்கிறது. சாமானியனுக்கு இது பயன்படுகிறதா அப்படிங்கிறது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்த பிறகு நம்ம பார்த்துட்டு அது தொடர்பான ஒரு விரிவான உரையாடலை கூட நிகழ்த்தலாம். அது தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.